திருச்சிற்றம்பலம். திருவாசகம். வெள்ளந்தாழ் விரிசடையாய் விடையாய் விண்ணோர் பெருமானே எனக்கேட்டு வேட்ட நெஞ்சாய் பள்ளந்தாழ் உறுபுனலில் கீழ் மேலாக பதைத்து உருகும் அவர் நிற்க என்னை ஆண்டாய்க்கு உள்ளம்தாழ் நின்று உச்சி அளவும் நெஞ்சாய் உருகாதால் உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணிணையும் மரமாம் தீவினை நேர்க்கே. இதன் பொருள், கங்கையை தாங்கிய தாழ்ந்து பரவிய சடையை உடையவனே, வெள்ளேற்றை உடையவனே, வானவர் தலைவனே என்றெல்லாம் உன் அன்பர் கூற கேட்டு வெறுப்புற்ற மனத்தவனே, பள்ளத்தை நோக்கியவாறு விரைவாக செல்கின்ற நீரினைப் போல கீழானது மேலாகும்படி உடல் பதறி உள்ளம் கசிந்து நிற்பவராய் அவரெல்லாம் இருக்கவும் என்னை ஆண்டு கொண்டு அருளிய உனக்கு உள்ளங்கால் முதலாக உச்சித்தலை முடிவாக நெஞ்சாய் அமைந்து உருகாமையாலும் உடல் முழுக்க கண்களாக அமைந்து என் தந்தையே உன்னை அணுகுமாறு நீர் பெருகி பாயாமலும் தீவினையேன் மனம் கல்லே ஆகும், கண்ணிரண்டும் மரங்களே ஆகும். திருச்சிற்றம்பலம்.